தாண்டதுக்கு அப்புறம் தான் யாரும் மாடு பிடிக்கணும். அதுக்கு முன்னாடி யாராவது பிடிக்க வேணும். அந்த மாட்டு ரசிக பெருமக்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஓடி வந்தாலும் கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு பரிசு வழங்கப்படப்பட்டது. கமிட்டி முடிவு. ஏன்னா அந்த பஸ் பச்சை கொடியில வருஷம் கட்டிக்கணும். பச்சை கொடியில யாராவது பிடிக்க வேண்டாம், கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு வருஷம் கட்டிக்கோங்க. ஏன்னா வீடியோ வண்டி தவிர கமிட்டி வண்டி ரெண்டு வண்டி தான். முன்னாடி ஒரு வண்டி, பின்னாடி ஒரு வண்டி. போடு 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 போடு.
புதியம்புத்தூர் நல்லமுத்துசாமி திருக்கோவில் பொன்னின் விழாவை முன்னிட்டு என்எஸ்பி நண்பர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு மாட்டோம் இயற்கை பந்தயத்திற்கு சமயம் பனிரெண்டு வண்டிகள் பனிரெண்டு வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது வண்டி போடுறேன்.
ரைட் ரைட்டு மாப்பிள்ள. ரைட், நீ வாடி ஏற்று, சும்மா சும்மா ஏற்று, ஸ்லோ பண்ணக்கூடாது.
முதலாக வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி துணை புதியம்புத்தூர் பிரியதர்சினி பாலாஜி பவித்ரா சித்தலகத்தை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி துணை நான் புதியம்புத்தூர் கொண்டவாஜி. நடைபெற்று கொண்டிருக்கா
ஆ ஸ்லோ போ.
நடைபெற்று கொண்டிருக்கா மூன்றுக்கு மாசடி முன்னேற்ற ஒன்று இரண்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கந்தம்மா. முதலாவது வந்து கொண்டிருப்பது பன்னீர்செல்வம் நினைவாக சுபாஷ் பாண்டியன் சங்கரபேரி. சுபாஷ் பாண்டியன் சங்கரபேரி. கடுமையான போராட்டத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமிகளே ராஜ் புதியமுத்தூர் பிரியதர்ஷினி பாலாஜி பவித்ரா சித்தலங்கத்தை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டி கே பன்னீர்செல்வம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
ம் ரைடு மாப்பிள்ள. சும்மா ஏற்று மாப்பிள்ள, குறைக்காம ஏற்று.
வேகத்தடை அட்வான்ஸ் போயிருக்க டிரைவர், வேகத்தடை அட்வான்ஸ் போயிருக்கா.
அவ்வளோதான். ஓடிக்க, தள்ளி ஓடி மாப்பிள்ள, தள்ளி ஓட்டு மாப்பிள்ள, ஓட்டு, தள்ளி ஓட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமிதுரை ராஜ் புதிய புத்தூர் ராஜ் புதிய புத்தூர் ராஜ் புதிய புத்தூர் பிரியதர்சினி கிருத்திகா பிரியதர்சினி பாலாஜி பவித்ரா சித்தலக்கட்டை முதலாவதாக காட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ்.
அப்படியே ஓடிக்க, அப்படியே போட்டு,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே பன்னீர்செல்வம் நினைவாக சுபாஷ் பாண்டியன். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஸ்ரீ மல்லேஸ்வர பெருமாள் துணை S K P S K P Prakash M Mallaiah Muni Subramaniam Muni Subramaniam.
அப்படியே போ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கே பன்னீர்செல்வம் நினைவாக சுபாஷ் பாண்டியன் சுபாஷ் பாண்டியன் சங்கர பெரிய கொஞ்சம் ஸ்லோ போட்டு டிரைவர், கொஞ்சம் ஸ்லோ போட்டு.
மாப்பிள்ள. எங்கிட்டாச்சும் இடம் கிளம்பி ஓரம் கட்டி நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு. சும்மா வலது பக்கம் நிப்பாட்டு, நிப்பாட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. மூன்று மாட்டில் முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆமாம், அந்த செட்டில் போயிரு,
நல்லமுத்து சாமி துணை எஸ் ராஜ் புதியமுத்து ராஜ் புதியமுத்து பிரியதர்சினி பிரியதர்சினி பாலாஜி பவித்ரா சித்தலக்கட்டை பாலாஜி பவித்ரா சித்தலக்கட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மல்லேஸ்வர பெருமாள் மணியண்டி மாடசாமி துணை S K P Prakash S K P Prakash M Mallaiah Muni Subramaniam.
ஓடிக்கோ. இந்த ஓரமாக வச்சுக்கோ என்ன மாப்பிள்ள. ஆ, அந்த வலது பக்கம் ஓரமாக வச்சுக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கே பன்னீர்செல்வம் பி கே பன்னீர்செல்வம். கடுமையான போராட்டத்திற்கு
சங்கரப்பேரி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெடிமுத்து தீவிர பி எஸ் ஐயாக்குட்டி புதியமுத்து பி எஸ் ஐயாக்குட்டி புதியமுத்து தெற்கவாண்டி பெருமாள் வரதராஜபுரம் பெருமாள் வரதராஜபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி துணை புதியமுத்து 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 மணியன் மாடசாமி துணை பிரியதர்சினி பாலாஜி பவித்ரா சித்தலக்கட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மல்லேஸ்வர பெருமாள் மணியன் மாடசாமி எஸ் கே பி பிரகாஷ் எம் மல்லையா மணி சுப்ராபுரம். மூன்றாவது வந்து கொண்டு காட்டி வருகின்ற சாரதி சுப்ராபுரம் சேர்த்து விரைவாக ராமசாமி. நான்காவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு நல்லமுத்து சாமி ராஜ்
நடுவில் வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. ஆ, அப்படியே போ.
சரி முன்னாடி வைக்கிறியா? ஆ போ. இல்லை நில்லு, ரிட்டர்ன் வரும்போது வைக்கணும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது S K P brother M Mallaiah Munish Kumarapuram. Mallaiah Munish Kumarapuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கார். பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது S K P Pradhan S K P Pradhan Kumarapuram M Mallaiah Munish Kumarapuram. Mallaiah Munish Kumarapuram ஓட்டி வருகின்ற ஜாரதி குமராபுரம் செந்தில். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி துணை ராஜ் புதிய முறை சிவப்பட்டை வேண்டாம்
அவ்வளோ ஓடிக்கும்.
நல்லமுத்து சாமி துணை ராஜ் புதிய முத்து ராஜ் புதிய முத்து மணியட்டி மாடசாமி துணை. பழுக்க திருப்புப்பா அடே பழுக்க திருப்புப்பாடு. பாலாஜி பவித்ரா சிந்தலாக்கட்டை சிந்தலாக்கட்டை இரண்டு வண்டிகள் தெரியும். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி துணை ராஜ் புதிய முத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி பைசாபுரத்து கண்ணன். நான்காவது வந்து கொண்டிருப்பது முருகப்பெருமாள் வரதராஜபுரம் எஸ் ராஜ் புதிய முத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி வரதராஜபுரம் சின்ன ராஜா.
அவ்வளோ மெதுவா, கொஞ்சம் மெதுவா
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டலி வட்டவரட்டி வண்டி.
அப்படியே ஓடி.
அங்க என்ன இருக்கு தெரியுமா? போ. முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆ அப்படியே வச்சுக்கோ. அப்படியே நடுவில் வை. ஆ நடுவில் நடுவில் வச்சுக்கோ.
கொடி வந்துச்சா? அப்படியே போ, மெதுவாக போ மாப்பிள்ள. ம், நிப்பாட்டு நிப்பாட்டு மாப்பிள்ள, நிப்பாட்டு. திருப்பி போய்.
ஏ நிப்பாட்டுங்கப்பா, எப்படியும் ஒரு மணி நேரம் போட்டோம், மூணு ரேஸ் ஓட வேண்டியது, புரியுதா? கேமரா நீங்க ஆளுக்கு ஒரு ஒருத்தன் வச்சுக்கிட்டே ஐயங்காருக்கு நல்ல கேமரா புரிஞ்சுனாங்கடா. கொஞ்சம் தள்ளிருங்க, வண்டி நிறைய வருதுங்க, குமைப்பாங்க. கொஞ்சம் அங்கனே குமைக்கான். பாத்துக்கோங்க, நேரம் வந்து ரொம்ப கொஞ்சம் தம்பி கொஞ்சம் தள்ளிருங்கடா.
ஏ திருப்பி நே நே உள்ளே உள்ளது கொடி விடுங்க. அண்ணே அந்த மாதிரி கொடி விடுங்க. ஏ கொடி கொடி குண்ணே, ஏ கொடி குண்ணே. மாப்பிள்ள வா மாப்பிள்ள. ஆ ரைட், போடுங்க மாப்பிள்ள முன்னாடி. ம் ம் இதுலே போ.
போட்டு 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 போட்டு. ஆ போ. மெதுவா மாப்பிள்ள. ஒரு மாடு மட்டும் தனியாக போதா? அது போட்டும் அப்படியே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி ராஜ் புதிய முத்து ராஜ் புதிய முத்து மணிகட்டி மாடசாமி துணை பிரியதர்ஷினி பாலாஜி பவித்ரா சித்தலாகத்தை
போ மாப்பிள்ள முன்னாடி, அதை காட்டிட்டு வந்துடும்.
மல்லேஸ்வர பெருமாதுரை மல்லேஸ்வர பெருமாதுரை எஸ்கேபி எம் மல்லையா புலி குமராபுரம் குமராபுரம் குமராபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் ஜெயசூர்யா எம் ஜெயசூர்யா முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் மேல வேலாயுதபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஏயம்பட்டி மாரி தங்கா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி துணை எஸ் ராஜ் புதியமுத்து ராஜ் புதியமுத்து மணியட்டி மாடசாமி துணை பிரியதர்ஷினி பாலாஜி பவித்ரா சித்தலாக்கட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலாக்கட்டை செல்வராஜ்.
மாப்பிள்ள மெதுவா.
போக மாட்டேங்கிறாங்களா? வேண்டாம் வேண்டாங்க, வெளியே தெரியும். முன்னாடி வரியா செந்தில, முன்னாடி வரியா மாடசாமி, முன்னாடி வரியா? அப்படியே நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டிக்க.
ஆ நம்ம முன்னாடி போவோம், அப்படியே போவோம்.
போட்டு மைக்கு பண்ண போட்டு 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 போடு. அப்படியே போட்டு டிரைவர் அப்படியே நிப்பாட்டிக்க.
மாப்பிள்ள மெதுவா, ஒன்று வாழ போ
மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் மொத வண்டி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 ஸ்ரீ மல்லேஸ்வர பெருமாளை எதுக்கு போற பைவத்தி நின்று போகணே. அதே பஸ் எதுக்கு போற பைவத்தி நின்று போங்க.
மாப்பிள்ள, இது விட்டுருவோம் மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள.
மல்லேஸ்வர பெருமாள் துணை மணிகட்டி மாடசாமி துணை S K P Prakash S K P Prakash S K P Prakash.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மருகால் குறிச்சி நம்பி ராஜனா, பைப்ராமங்கலத்து கண்ணனா, நல்ல முத்து சாமி துணை ராஜ் புதிய முத்தூரா, பொன்செல்வி வர்த்தகரெட்டி வெட்டி மாரிமுத்து பாண்டிய சங்கர பேரியா.
மாப்பிள்ள இது ஓடிக்கோ மாப்பிள்ள. ஆ ஓடிக்கோ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நல்லமுத்து சாமி துணை ராஜ் புதிய முத்து.
ஆ விட்டுரு விட்டுரு எல்லாம் விட்டுரு விட்டுரு. ஏ போட்டு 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 எடுத்துக்கோ. மாடு மாடு
தம்பியே நல்லமுத்து சாமி துணை ராஜ் புதிய முத்து ராஜ் புதிய முத்து மணியட்டி மாடசாமி துணை பிரியதர்சினி பாலாஜி பவித்ரா சித்தலக்கட்டை பாலாஜி பவித்ரா சித்தலக்கட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராய் துணைச்சாரதி சங்கராஜ்.
தள்ளி ஓடிக்கோ மாப்பிள்ள, கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி முனியசாமி துணை முனீஸ்வரி ஏல வேலாயுதபுரம்.
ஆ விட்டுருவோம் மாப்பிள்ள, விடு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது இருக்கிற பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அஞ்சு பரிசு இருக்குல்ல, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசுகளுக்கு ஓட்டாளிகளுக்கு ரெண்டாவது அஞ்சு பரிசு இருக்கு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முருகப்பெருமாள் வரதராஜபுரம் முருகப்பெருமாள் வரதராஜபுரம்
ம் மாப்பிள்ள இந்த சைடை வச்சுக்கோ. என்ன மாப்பிள்ள போ முன்னாடி.
முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் இணைந்து எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி ஏஎம்பட்டி மாறி சட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது முருகப்பெருமாள் வரதராஜபுரம் நல்லமுத்துசாமி ராஜ் ஓட்டி வருகின்ற ஜாரதியா சித்தராஜா வரதராஜபுரம் சின்னராஜா. போட்டு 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 போட்டு
ம் போயிடும் மாப்பிள்ள,
முதல்ல மைக்கட்டிக்கு முன்ன போட வண்டிட்டா மொத வண்டி மைக்கட்டிக்கு முன்ன போட வண்டிட்டா மொத வண்டி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 வந்து சுலா போட்டா. மல்லேஸ்வர பெருமாதுரை மணியட்டி மாடசாமி துணை எஸ்கேபி பிரதேசியம் மல்லையா முனி குமராபுரம் குமராபுரம் குமராபுரம். இரண்டாவது கொசுலப்பட்டு இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது மணியட்டி மாடசாமி துணை மணியட்டி மாடசாமி துணை பிரியதர்ஷினி.
போங்க மாப்பிள்ள. ஆ மெதுவா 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 மாப்பிள்ள மெதுவா.
நம்பிராஜா மைக்கத்துக்கு முன்னவன வண்டி தான் முதா வண்டி முதலில் குடியரசு முதலாவதாக தனியாக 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 பல்லேஸ்வர பெருமாள் துணை மணிகட்டி மாடசாமி துணை எஸ்எம்பி பிரகாஷ் எம் மல்லையா ஸ்ரீ சுந்தராபுரம் அமராபுரம் சுந்தராபுரம் சுந்தராபுரம்.
அவ்வளோ விட்டுருவோம் மாப்பிள்ள. ஆ விட்டுரு. எல்லாம் வந்துச்சா? போ போ போ, அப்படியே போ. எல்லைக்குள்ள எல்லையில் மெதுவா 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 மாப்பிள்ள மெதுவா. ஆ நிப்பாட்டு மாப்பிள்ள, நிப்பாட்டு மாப்பிள்ள, மாப்பிள்ள நிப்பாட்டு. ஒரு ஓரமாக நிப்பாட்டி.
வேற யாரும் ஓடாதீங்க, மாட்டுக்கு மட்டும் ஓடாதீங்க, பரிசுல போயிடாதீங்க. கேட்டு நல்ல முத்து சாமி துணை, நல்ல முத்து சாமி துணை கோவில் படை விழா. போட்டுடு டிரைவர், போட்டுடு போட்டுடு போட்டுடு, இழுத்து போடு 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 இழுத்து. ஆ போடு போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. முதல் பரிசு மைக்கட்டிக்கு முன்ன போன வண்டி தான் முதல் வண்டி மல்லேஸ்வர பெருமாதனை மணிகட்டி மாடசாமி துணை சேர்ந்தது நல்லமுத்து சாமி துணை ராஜ் புத்தி. சைட்ல வர ஓடாத, சைட்ல ஓடாத, ரொம்ப பரிசுல போயிடாதீங்க. சைட்ல வர ஓடாதீங்க, போடுது. இரண்டாவது வரிசையை தட்டி சென்றது நல்லமுத்து சாமி துணை ராஜ் புதியமுத்து ராஜ் புதியமுத்து மணிகட்டி மாடசாமி துணை பிரியதர்சினி பாலாஜி பவித்ரா சித்திரக்கட்டை. மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது மாட்ட தள்ளி வருது. மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி முனியசாமி துணை முனீஸ்வரி ஏஎம்பட்டி ஓட்டி வந்த சாரதி மாரித்தங்கம் கலை. நான்காவது நான்காவதாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி போர்ச்செல்லி வட்டவட்டி வெட்டி ஓட்டி வந்த சாரதி மரால்கட்சி நம்பிராஜன். ஐந்தாவது.